இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல மரண கண்டம் நீக்கும் திருநீலக்குடி ஆலய சிறப்புகளை பத்தி சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். ஜாதகத்தில் மரணகண்டம் உள்ளவர்கள் தமது யமபயம் மரண பயம் நீங்க வணங்க வேண்டிய திருக்கோவில் கும்பகோணம் காரைக்கால் சாலையில் கும்பகோணத்தில் இருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநீலகண்டராய் சிவபெருமான் அருளும் திருநீலக்குடியாகும். மூலவருக்கு செய்யப்படும் தைலாபிஷேகம் சிறப்பு வாய்ந்தது. எவ்வளவு எண்ணெய் அபிஷேகம் செய்தாலும் அவ்வளவும் பானத்திற்குள் சென்றுவிடும். ராகு தோஷம் நீங்க உளுந்து, நீல வஸ்திரம், வெள்ளி நாதர், வெள்ளி பாத்திரம் போன்றவற்றை இத்தலத்தில் தானம் செய்ய வேண்டும். யம மரண பயங்கள் நீங்க இத்தல இறைவனை வழிபட்டு பின்னர் எருமை, நீல துணிகள், எள் போன்றவற்றை தானம் செய்ய வேண்டும். மாங்கல்ய தோஷம் நீக்கும் பஞ்ச மங்கள சேஸ்திரம் திருமங்கலக்குடி என்று போற்றப்படுகின்றது. மாங்கல்ய தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் இத்தல நாயகியை வழிபட திருமண தடை நீங்கும். வழிபடும் பெண்கள் மாங்கல்ய பலம் பெருகும். இத்தலத்தின் பெயர் மங்களக்குடி. தல விநாயகர் மங்கள விநாயகர், அம்பாள் மங்களாம்பிகை, தீர்த்தம் மங்கள தீர்த்தம், விமானம் மங்கள விமானம். எனவே இத்தலம் பஞ்ச மங்கள சேஸ்திரம் எனப்படுகின்றது. இத்தலத்தில் மற்றொரு சிறப்பு கிரக தோஷங்களை விளக்கும் சக்கரபாணி. ஆயுதமேந்திய எட்டு திருக்கரங்களுடன் சக்கர வடிவ தாமரை பூவுடன் கூடிய அருகோண ஏந்திரத்தில் நின்று திருக்கோலத்தில் காட்சி தரும் சக்கரபாணி வழிபாடு கிரக தோஷங்கள் நீக்கும். நவகிரக நாயகனான சூரிய தேவனை வழிபட்டு தன் தோஷம் நீக்கியதால் இத்தலம் கிரக தோஷ பரிகார தலமாக விளங்குகின்றது. சனி திசை, ராகு திசை, கேது புக்தி போன்ற நவகிரக தோஷத்தினால் அவதிப்படுபவர்கள் இத்தல நாயகனுக்கு செவ்வரளி, செம்பருத்தி, துளசி மற்றும் குங்குமம் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகுந்த பலனளிக்கும். சக்கரபாணி ருத்ராட்சம் கொண்டு விளங்குவதால் வன்னி மற்றும் வில்வ இலைகள் அர்ச்சனையில் சிறப்பே என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.